அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து கார்த்திகேயன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்னன்னு சொன்னா, இலங்கை திறந்த பல்கலைக்கழகம். அதாவது இலங்கையில இலங்கையின் அரசாங்கத்தால நடத்தப்படுற கல்வி நிறுவனங்களுக்குள்ள ஒவ்வொரு கல்வி நிறுவனங்களுக்கும் ஒவ்வொரு நோக்கங்கள் இருக்கு. அதுல இலங்கை திறந்த பல்கலைக்கழகம், அதாவது ஓப்பன் யூனிவர்சிட்டி என்றது நோக்கமா எந்த ஒரு வயதெல்லையும் இல்லாமல் யாரும் படிக்கணும், ஒரு டிகிரி செய்யணும் என்ற எண்ணத்தோட இந்த பல்கலைக்கழகம் நடத்தப்படுது. இதன் பிரதான நிலையம் கொழும்புல இருக்க நாவுல என்ற இடத்துலையும் அதன் பிரான்ச்சஸ் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்கு. அந்த பிரான்ச்சஸ் தரத்துக்கு ஏற்ற மாதிரி அங்க நீங்க டிகிரி டிப்ளோமான்றது கற்கினர்களை செய்யக்கூடியதா இருக்கும். இப்ப நாங்கள் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவங்களுக்கு மட்டக்களப்புல பிரதான ஒரு ஆஹ் வளாகம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை யாழ்ப்பாணத்துல இருக்கு. அதை விட திருகோணமலை மற்ற மாவட்டங்களையும் சின்ன சின்ன பிரான்ச்சஸ் இருக்குது. இப்ப நீங்க இங்க இதை பற்றி நான் ஏன் கதைக்க வர்றேன்னு சொன்னால், இப்ப நீங்க இங்க டிகிரி கோர்சஸ் செய்யலாம். அதுல குறிப்பா முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்க பகுதி நேரமா படிக்கலாம். அதுலயும் இப்ப இருக்க காலப்பகுதிகள்ல நீங்க இணைய வழியில, அதாவது நீங்க ஒரு டிகிரிக்கு போய் அப்ளை பண்ணுவீங்க, அவங்க உங்களுக்குரிய கோர்ஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாம் தருவினம். நீங்க படிக்க போறது முழுக்க முழுக்க ஒரு ஆன்லைன் கிளாஸஸ்லையும் இணைய வழியிலையும் தான் படிக்க போறீங்க. உங்களுக்குரிய எக்ஸாம்ஸ் மட்டும்தான் டைரக்டா நடக்க போகுது. இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். இந்த ஏற்கனவே வேலை ஒன்றுக்கு போய்க்கொண்டு அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துல ஃபுல் டைமா இன்வால்வ்டா இருக்கிற ஒரு ஆள் ஒரு தன் எஜுகேஷனையும் கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் சைக்காலஜி, அதே மாதிரி பிஎஸ்சி இன் ஐடி, இந்த ரெண்டு டிகிரிக்கும் அப்ளிகேஷன் கால் பண்ணப்பட்டிருக்குது. இந்த ஐடிக்கு எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி க்ளோசிங் டேட், இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான் இருக்குது. அதே மாதிரி சைக்காலஜிக்கு இருபத்தேழாம் தேதி ஜூன் மா ஜூலை மாதம் இருபத்தேழு க்ளோசிங் டேட். இதுல பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயத்தை இதுல அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, பொதுவா ஓப்பன் யூனிவர்சிட்டியில அப்ளிகேஷன் கால் பண்ற எல்லா கோர்சஸுக்கும் அவங்க எனி ஸ்ட்ரீம்ல நீங்க ஏ லெவல் பாஸ் பண்ணியிருந்தா போதும் என்ற மாதிரியான குவாலிஃபிகேஷன் தான் பொதுவாக கேட்டிருப்பாங்க. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நான் சொன்ன ரெண்டு கோர்சஸுக்கும் ஏ லெவல்ல நீங்க ஏதாவது மூன்று பாடம், உதாரணத்துக்கு ஆக இலகுவான ஏதாவது ஒரு மூன்று பாடத்தை எடுத்தாவது நீங்க மூன்று சித்திகள் த்ரீ எஸ் உங்களுக்கு இருக்குமே இருந்தா நீங்க ஒரு டிகிரியை படிக்க முடியுமாங்க. அதை நீங்க பகுதி நேரமா படிக்கலாம், நீங்க வேலைக்கு போய்க்கொண்டே படிக்கலாம். இதுல இதுதான் இதுல இருக்க மிகப்பெரிய பெனிஃபிட். ரெண்டாவது விஷயம் நாங்க பார்த்தோம்னு சொன்னா, இந்த ஓப்பன் யூனிவர்சிட்டின்றது ஒரு இலவச கல்வி முறையுமே இல்லை. இலங்கை அரசாங்கத்தால நடத்தப்படுது, கவர்மெண்ட் தான் ஃபுல்லா ரன் பண்ணுது, கவர்மெண்ட் ஒரு கல்வி நிறுவனம். ஆனால் இங்க நீங்க பகுதி நேரமா படிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு தர்றதால நீங்க ஏற்கனவே இன்னொரு விஷயத்துல ஃபுல் டைமா இன்வால்வ்ட் என்ற அடிப்படையில நீங்க ஒரு சின்ன கட்டணம் ஒன்று செலுத்த வேண்டியிருக்கும். அது நீங்க இப்ப இந்த கோர்சஸை பிரைவேட்டோட ஒப்படைக்கல, பிரைவேட்டை விட ஒரு குறுகிய கட்டணம். இப்ப உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இன்றைக்கு எல்எல்பி முடிக்கிறதுக்கு ஓப்பன் யூனிவர்சிட்டியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதினாயிரம் இருந்துச்சுன்னா நீங்க நாலு வருஷத்துல எல்எல்பி டிகிரி முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இதே நீங்க பிரைவேட்டுக்கு போனீங்கன்னா இவ்வளவு லட்சங்கள்ல செலவாகும்ன்ற உங்களுக்கு விளங்கும். மற்றது இங்க ஒரு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கிடைக்க போகுது கிடைக்க போகுது. அப்ப இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதுல அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் வந்தோம்னு சொன்னா, இப்ப இந்த முறை ஏ லெவல் முடிச்ச பிள்ளைகள் கூட, அதாவது நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரிசல்ட்ஸ் வந்து இப்போ யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணிட்டு நீங்க வெயிட்டிங்ல இருந்து நீங்க ஒரு சர்டன் பீரியடுக்கு பிறகு உங்களுக்கு யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் கிடைக்கணும்ன்ற வெயிட்டிங்ல இருக்கிறார்கள் கூட இப்படியான கோர்சஸ்க்கு அப்ளை பண்ணி செய்யலாம். இதுல அடுத்து நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், நீங்க ஓப்பன் யூனிவர்சிட்டியில ஒரு கோர்ஸ் செய்து கொண்டிருக்கிறதால, ஒரு டிகிரி செய்யறதால உங்களுக்கு யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸோ அல்லது கல்வியியல் கல்லூரிக்கான வாய்ப்புகளோ இல்லாம போகாது. இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை என்ற மாதிரி தான். மற்றது இலங்கையை பொறுத்தவரை நீங்க இரண்டு கல்வி முறைகளை தொடர முடியும். ஒரு இடத்துல நீங்க கட்டணம் செலுத்துறீங்க, ஒரு இடத்துல கட்டணம் இல்லாம இலவசமா படிச்சீங்கன்னா சரி. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஓப்பன் யூனிவர்சிட்டியில நீங்க ஒரு சிறிய கட்டணம் மட்டும் செலுத்த போறீங்க, அங்க காசு கட்ட போறது இல்லை. அதனால உங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா அமைய போகுது. இப்ப கோல் பண்ணிருக்க இந்த ரெண்டு கோர்சஸ்ல இந்த பிஎஸ்சி சைக்காலஜியும் சரி ஐடியும் சரி இன்றைய காலகட்டத்துக்கு மிகவும் அவசியமான ஒரு கற்கை நெறிகள். சில இடங்கள்ல சொல்ல போனோம்னா நீங்க என்னத்தை படிச்சாலும் மேலதிகமா இது ரெண்டையும் நீங்க படிச்சு கொள்ளலாம். இது ரெண்டும் மேலதிக தகமையா உங்களுக்கு உதவக்கூடியது. அப்ப நீங்க இன்னொரு டிகிரியை ஃபாலோ பண்றீங்களா கூட இதையும் மேலதிக தகமையா நீங்க ட்ரை பண்றதுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பமா அமைய போகுது. இதே மாதிரி ஓப்பன் யூனிவர்சிட்டியில இன்னும் நிறைய டிப்ளமா கோர்சஸ், டிகிரி கோர்சஸ் எல்லாமே கோல் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. அவங்களோட வெப்சைட்ல போனீங்கன்னா அவ்வளவும் பார்க்கலாம். ஆன்லைன் தான் அப்ளிகேஷன் எல்லாமே ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். இதுல ரெண்டாவது இன்னொரு விஷயத்துக்கு நாங்க போகலாம் என்னன்னு சொன்னா, இப்ப நீங்க இலங்கையில இல்ல வெளிநாடு ஒன்றுல இருக்கிறீங்க, லீகலா நீங்க வெளிநாட்டுல ஒரு தொழில் வாய்ப்புக்கோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு போயிருக்கிறீங்கன்னு சொன்னா நீங்க வெளிநாட்டுல இருந்து கொண்டு கூட இங்க நீங்க சில கோர்சஸை படிக்க முடியும். அதுக்கான ஏற்பாடுகளை கூட ஓப்பன் யூனிவர்சிட்டியின் நிர்வாகம் வழங்குது. நீங்க எக்ஸாம்ஸை அந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய இலங்கை தூதரகத்துல போய் எழுதுற மாதிரியான ப்ராசஸோட சில விஷயங்களை ரன் பண்றீங்க. அப்ப நல்ல ஒரு சந்தர்ப்பம். அதே மாதிரி இப்போ உதாரணத்துக்கு நீங்க மட்டக்களப்பை சேர்ந்த ஒரு ஆள், நீங்க இப்ப வேலை செய்யறீங்க யாழ்ப்பாணத்துல, யாழ்ப்பாண சென்டருக்கு நீங்க மாத்தி படிக்கக்கூடிய வாய்ப்புகள். இப்ப நீங்க ஒரு வருஷம் கோர்ஸ் ஒன்றை ரன் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு பிரேக் தேவைப்படுது, ஏதோ ஒரு வேலை விஷயம்னு சொன்னா பிரேக் பண்ணி நீங்க ஒரு அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு பிறகு திருப்பி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். அப்படி நிறைய வாய்ப்புகளை இவியல் வழங்குறீங்க. உங்களுக்கு ஒரு ஃபிளெக்சிபிள் எஜுகேஷன் மெத்தட், இதை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த ரெண்டாவது விஷயத்துக்கு நாங்கள் சாரி மூன்றாவது விஷயத்துக்கு போனோம்னு சொன்னா, இந்த ஓப்பன் யூனிவர்சிட்டியில நீங்க படிக்கல உங்களுக்கு முக்கியமான சில விஷயங்கள்ல நீங்க கவனம் எடுக்க வேண்டியிருக்கும். முதலாவது என்னன்னு சொன்னா, இங்க உங்களை ஒரு ஃப்ரீ ஹேண்டா விடுவாங்க. அதாவது நீங்க இப்ப ஒரே ஏரியா கட்டாயம் உங்களை டீச்சர்ஸோ லெக்சர்ஸ் இன்வைட் பண்ணி உங்களுக்கு கிளாஸஸ் எடுப்பாங்கன்னு இல்லை, ஒரு free hand education, course materials தருவாங்க, நீங்க படிச்சுட்டு வந்து எக்ஸாம்ஸ் எழுதுற மாதிரி தான் கிட்டத்தட்ட. ஆனா கிளாஸஸ் நடக்குமாங்க. அப்ப நீங்க இந்த படிப்பை நான் தொடரணும் என்ற ஒரு உத்வேகத்தோட இருந்தா மட்டும்தான் நீங்க இதை இங்க உங்களுக்கு ரன் பண்ணி ஒரு டிகிரி எடுக்கிறது சாத்தியப்படும். நீங்க ஜஸ்ட் ஸ்பூன் ஃபீடிங்கை விரும்பினீங்கன்னா உங்களுக்கு அது அவ்வளவு சாத்தியப்படாது. ஓகே, மற்றது இந்த ஓப்பன் யூனிவர்சிட்டியில நாங்கள் அடுத்த ஒரு பார்க்க வேண்டிய விஷயம், உங்களுக்கு செலெக்ஷன் டெஸ்ட்னு ஒன்று நடக்கும். பொதுவா எல்லாருமே இந்த செலெக்ஷன் டெஸ்ட்டை பார்த்து தான் பயப்படுறது. ஆனால் பார்த்தோம்னா ஓப்பன் யூனிவர்சிட்டியில் நடக்கிற செலெக்ஷன் டெஸ்ட்டை ஈஸியா நீங்க பாஸ் பண்ணக்கூடியது. நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம், கூட பயப்படாதீங்க. இப்போ கால் பண்ணிருக்க இந்த ரெண்டு கோர்சஸும் இன்றைய காலகட்டத்துல ஏ லெவல் முடிச்சிட்டு இருக்காக்கள், அதே மாதிரி கன நாள் ஏ லெவல் முடிச்சிட்டு ஒரு டிகிரி முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்காக்களுக்கெல்லாம் நல்ல சந்தர்ப்பம். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கன்னு கேட்டுக்கொள்றேன். நீங்க இங்க இங்கிலீஷ்லயும் படிக்கலாம், ஈவன் சில டிகிரிஸ் தமிழ் மீடியத்துல கூட இங்க இருக்குது, நீங்க தமிழ்லையும் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மன்னிக்கவும், இதுல நான் ஒன்றை மிஸ் பண்ணிட்டேன். பிஎம்எஸ் டிகிரியும் இப்போ அப்ளிகேஷன் கால் பண்ணியிருக்கு. பேச்சுலர் ஆஃப் மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் என்றதுக்குள்ள அதுக்குள்ள நாலு கேட்டகரியில் டிகிரிஸ் கால் பண்ணியிருக்கு. அப்போ நீங்கள் அதையும் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போ இப்போ மூன்று டிகிரி கோர்சஸ்க்கான அப்ளிகேஷன்ஸ் கால் பண்ணியிருக்கு. விருப்பமானார்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களுக்கு உதவிகள் தேவைன்னா தளமமைப்பை தொடர்பு கொண்டு தளமமைப்பு ஊடாக கூட நாங்கள் விண்ணப்பங்கள் செய்து தர முடியும். நீங்கள் ஓப்பன் யூனிவர்சிட்டி வெப்சைட்ல போயிட்டு நீங்களாவே ஒரு லேப்டாப் இருந்தால் நீங்களும் நேரடியாகவே செய்து கொள்ளலாம். உங்களோட முயற்சிகளை தொடருங்க. நன்றி, வணக்கம்.